அம்மா ஆட்டிசத்துக்கு என்னம்மா மருந்து அப்படின்னு கேட்குறாங்க. இந்த பிள்ளைங்களுக்கு வரக்கூடிய எப்பிலெப்சியாக இருக்கட்டும், அல்லது ஆட்டிசமாக இருக்கட்டும், அல்லது மென்டலி ரீடாரட்டாக இருக்கட்டும், இதில் நிறைய கேட்டகரி இருக்குது. இவங்க வந்து ரொம்ப ஓவர் ஆக்டிவ் பண்ணுறாங்க, ஹைப்பர் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. தகுதிக்கு மீறி அவங்களுடைய செயல்திறன்கள் ரொம்ப அளவு அளவு கடந்து அவங்க குதிக்கிறது, பறக்கிறது எல்லாமே அப்படி இருக்கிறாங்க. இந்த முத்திரை மூலமாக யோகா அனுபவத்தின் உச்சகட்ட நிலையை நீங்கள் அடையலாம். யோகா அனுபவத்தின் உச்சகட்ட நிலையான சகசிரதள தாமரை விரியக்கூடிய அனுபவத்தை நீங்கள் பெறலாம். இது
ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆயிரத்தெட்டு தீப தரிசனத்தோடும் திரு அம்பல சக்கரத்தோடும் நவக்கிரக ஜோதியோடும் நமக்கு காட்சி தருகின்றது. பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை காலை ஏழு மணிக்கு, அதாவது ஐந்து மணிக்கு அகவல் பாராயணம் தொடங்குகின்றது. ஏழு மணிக்கு கும்ப அபிஷேகம் நடக்கின்றது. அதனால் இதில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள எல்லா அடியவர் பெருமக்களும் நீங்கள் வந்து உங்கள் டிக்கெட்டை முன்கூட்டியே பதிவு பண்ணிக்கோங்க. ஒன்பதாம் தேதி இங்கே இருந்தால் தான் நீங்கள் வந்து தீப தரிசனத்தை பார்க்க முடியும், அம்பல சக்கரத்தை பார்க்க முடியும், அருளாள பெருமக்களுடைய அருள் நிலைகளை உள்வாங்கிக் கொள்ள முடியும். ஒவ்வொருத்தட்டிருந்தும் பரவக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பவர்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதை நீங்கள் உள்வாங்கி கொண்டு நீங்கள் வாழலாம் குழந்தைங்களா.
எல்லாம் அல்ல பரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று ஒரு அன்பர் வந்து அம்மா ஆட்டிசத்துக்கு என்னம்மா மருந்து அப்படின்னு கேட்குறாங்க. ஏற்கனவே என்கிட்ட எப்பிலெப்சிக்கு என்ன மருந்து அப்படின்னு கேட்டு எனக்கு பர்சனலாக ரெண்டு மூணு பேர் தகவல் கொடுத்துருந்தாங்க. இவைகள் எல்லாமே வந்து நமக்கு சில சில பா கடந்த பிறவிகளில் உண்டான சில பல காரணங்களால் விளையக்கூடியதான் இந்த இந்த பிள்ளைங்களுக்கு வரக்கூடிய எப்பிலெப்சியாக இருக்கட்டும், அல்லது ஆட்டிசமாக இருக்கட்டும், அல்லது மென்டலி ரீடாரட்டாக இருக்கட்டும், இதில் நிறைய கேட்டகரி இருக்குது. டவுன் சின்ட்ரம் அப்படி நிறையா வருது. அப்போ நம்ம இதெல்லாம் என்ன காரணம், எதனால் இப்படி இருக்குது? இவங்க வந்து ரொம்ப ஓவர் ஆக்டிவ் பண்ணுறாங்க, ஹைப்பர் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. தகுதிக்கு மீறி அவங்களுடைய செயல்திறன்கள் ரொம்ப அளவு அளவு கடந்து அவங்க குதிக்கிறது, பறக்கிறது எல்லாமே அப்படி இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல இது வந்து ரெண்டு பேருக்குமே இது வந்து ஒரு பயிற்சி தேவை குழந்தைங்களா. பெற்றோருக்கும் அது தேவை, குழந்தைங்களுக்கும் அது தேவை. ரெண்டு பேருக்குமே நம்ம வந்து ஒரே பயிற்சி தான். அது இவங்களா இருந்தாலும் அவங்களா இருந்தாலும். பிள்ளைங்க எப்படிம்மா அதை செய்வாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். பிள்ளைங்க செய்கிறதுக்கு இப்போ தனியாக அதுக்கான சில பேண்டேஜ் எல்லாம் இருக்குது. அதை வந்து பிள்ளைங்க கை வலிக்காமல் அதை போட்டு விடலாம். போட்டு விட்டுட்டு அவங்கள பார்வையாளராக இருந்து அவங்க நம்ம நம்ம எதிரால இருந்து அவங்க முதுகுத்தண்டு நிமிர்ந்து இருக்கிற மாதிரியும், இது கொஞ்சம் எஃபோர்ட் அதிகமாக தான் எடுக்க வேண்டியது இருக்குது. நானே அது மாதிரி குழந்தைகளை நிறைய ஹேண்டில் பண்ணியிருக்கிறதுனால அதில் என்னென்ன ட்ராபேக் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். இப்படியெல்லாம் எடுக்க சோம்பேறிப்பட்டே நிறைய பேர் வந்து அந்த செயல்திறனை அவங்க விட்டுருதாங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணணும்னு வச்சுக்கோமே, அப்போ நமக்கு எல்லாமே நல்ல மாதிரி நடக்கும். நீங்கள் நீங்கள் செய்ய வேண்டியது நம்பிக்கையோடு இந்த செயல்களை செய்ய வேண்டியதுதான். வேறு நம்ம வந்து இதுக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இதுக்கு நான் ஒரு சின்ன சின்ன பிராயச்சித்தங்கள் நான் சொல்கிறேன், அதை நீங்கள் பண்ணிக்கலாம். எங்கேயாவது பூனை வந்து உங்கள் வீடு தேடி வந்துச்சுன்னா அதுக்கு பால் விடுறது, அதுக்கு ஏதாவது அதுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒன்று போடுறது. இந்த இந்த மாதிரி குறைபாடுகளுக்கு காரணம் இந்த பூனை மாதிரி சில பிராணிகளை நாம் வந்து ஏதோ ஒரு வகையில் டார்ச்சர் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து சின்ன வயசில் ஆணிமாண்டவியர் அப்படின்னு சொல்லி ஒரு யோகி ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த தட்டான்னு நம்ம இடத்துல சொல்லுவோம், மழை பெஞ்ச நேரத்தில் கொஞ்சம் நீளமாக காம்பு இருக்கும், இறகுகள் ரெண்டு இறகு இருக்கும், பொடி தலையாக இருக்கும், அதை பிடிச்சி விளையாண்டுக்கிட்டு இருந்திருக்கிறார் அந்த தட்டானை பிடிச்சி. அப்புறம் அவர் யோகியாக போயிட்டார். அப்புறம் வந்து அவர் யமதர்மன் நம்ம காலகதி அடையும் போது யமதர்மனுடைய இடத்துக்கு போகும்போது யமதர்மன் வந்து இவர் செய்த நன்மை தீமை இரண்டையும் ஆராய்ச்சி பண்ணி நமக்கு பிறவி கொடுப்பார். அப்படி தர்மராஜா முன்னால் இவர் கொண்டு நிறுத்தப்பட்ட உடனே இவருக்கு கழுமரத்தில் ஏற்றுதா மாதிரி ஒரு வினை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்களாம். கழுமரத்தில் ஏற்றுவது மாதிரி. இவர் பிறந்ததுலேருந்தே யோகியா வளர்ந்துருக்கிறாரு. அப்போ அவருக்கு தெரியல என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. ஆமாம், நீங்கள் என்ன பண்ணீங்க, ஏன் எனக்கு கழுமரத்தில் ஏற்றுதா மாதிரி ஒரு பிரச்சனையை கொண்டு வந்தீங்க? இல்லை, நீங்கள் சின்ன வயசில் தட்டானை பிடிச்சி டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தீங்க, அந்த உயிர் பணியை செஞ்ச அந்த உயிருக்கு இதம் அல்லாது செஞ்சதுனால உங்களுக்கு இது மாதிரி ஒரு பணி. அப்படியா, அறியாத பருவத்தில் செய்த எதுக்கும் நீங்கள் தண்டனை கொடுக்க கூடாது. நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட ஒரு வரம் கேட்குறேன். பதிமூணு வயசு வரைக்கும், டீனேஜ் வரைக்கும் எந்த குழந்தைங்க தவறு செஞ்சாலும் நீங்கள் மன்னிக்கணும். அதுவும் போக ஒன்றுமே செய்யாத என்ன அறியாத வயதில் சென்ன எனக்காக வேண்டி யமதர்மன் ஆகிய நீங்கள் ஒரு தண்டனை கொடுத்தீங்க, நான் அதை ஏற்றுக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த பூலோகத்தில் போய் விதுரரா, மகாபாரதத்தில் அண்ணன் தம்பி மூணு பேர், அதில் விதுரர்னு ஒருத்தர், அவன் துரியோதனால அவ்வளவு அவமானம், தாசி மகன் தாசி மகன் தாசி மகன் அப்படி. தாசின்னா அடிமை தொழில் செய்கிறவர்கள் அப்படின்னு பேர். வித்தியாசமான கருத்து கிடையாது.
தாசி மகன்னா வேலைக்காரி மகன் அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம இந்த இங்கே வந்து நம்ம லோக்கலில் எங்கள் மாவட்டத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் தாசினா வேறு அர்த்தத்தில் சொல்லுவாங்க. ஆனால் அது அந்த அர்த்தம் இல்லை, வேலைக்காரி மகன் அப்படின்னு பேர். நீ வேலைக்காரி மகன் வேலைக்காரி மகன்னு எப்போ பார்த்தாலும் துரியோதனாதிகள் எல்லாரும் அவனை அப்படியே சொல்லுவாங்க. அப்போ அந்த அந்த பிராணியை சித்திரவதை பண்ணதுனால இவர் மனதில் அப்பப்போ காயம் வந்துக்கிட்டே இருக்கு பாருங்க. இப்படி மாதிரி ஒரு காயம் வந்து நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இது அப்படியே தான் போயிருமா அப்படின்னா இறைவன் வந்து ஒரு மிகப்பெரிய சுக்கம் வச்சிருக்கிறான். உன் கையில உன் விதியை நிர்ணயம் பண்ணிக்கிறேன்ப்பா, செய்த பிழைக்கு பிராயச்சித்தமாக இறைவன்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கறது, இனி அப்படி ஒரு பிழையை நான் செய்யக்கூடாது அப்படின்னு விண்ணப்பம் வச்சுக்கிறது. நமக்கு ஏற்கனவே பழகி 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 இப்போ பொய் சொல்லுவான் பொய் சொல்லிக்கிட்டே இருப்பான், திருடுறவன் திருடிக்கிட்டே இருப்பான். அது திருத்துறன்னு நினைச்சான் அவன் திருந்தன்னா நினைப்பான், முடியாது. அதனால சொல்றவன் சொல்லிட்டே செய்யறவன் செஞ்சுட்டே இருக்கிறதுனால அப்படி இருந்தா இதுக்கு பிராயச்சித்தமே கிடையாது. ஒரு தடவை நம்ம வந்து இறைவன்கிட்ட எனக்கு தப்புன்னு தெரிஞ்சு போச்சு, நான் இனிமேல் செய்ய மாட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்டுட்டு நீங்க இறைவனை சரணடைஞ்சீங்கன்னா இறைவன் உங்களுக்கு எல்லா வகையிலையும் உறுதுணையா இருப்பான். அதனால நம்ம வந்து சாதாரண விஷயங்கள் இதுக்கு பின்னணி நிறைய இருக்கு குழந்தைங்களா, மலைய வேண்டாம். இப்போ நான் உங்களுக்கு சில முத்திரைகள் சொல்றேன். இதுக்கு பேர் மிருகி முத்திரை அல்லது மான் முத்திரைன்னு பேரு. நடுவிரலும் சுண்டு விரலும் அப்படி இணைச்சிக்கிறீங்க. இந்த கட்டை விரலை கொண்டு போய் இந்த ஃபர்ஸ்ட் பேலஞ்சில் அப்படி வைக்கிறீங்க. இங்கே பாருங்க, நடுவிரல் சுண்டு விரல் ரெண்டையும் இப்படி வச்சுக்கிட்டு, நடுவிரல் சுண்டு விரல் ரெண்டையும் இப்படி வச்சுக்கிட்டு கட்டை விரலை உள்ள உள்பக்கமாக, இது இப்போ நம்ம நுனியில் வைக்க சொல்லி சொல்லுவோம், அது இல்லை, இது மிருகி முத்திரைக்கு நுனியில் வைக்க வேண்டாம், கொஞ்சம் உள்ள தள்ளி கொஞ்சம் நுனி நீட்டிக்கிட்டு இருக்கா மாதிரி அது மாதிரி அப்படி வச்சுட்டு வழக்கம் போல் முதுகுத்தண்டு நிமிர்ந்து இருக்கணும், தொடக்கி உள்ளார தான் நம்ம கை இருக்கணும், நம்ம அப்போ தான் நம்ம மார்பு பகுதி விரியும். அது மாதிரி நிமிர்ந்து உட்கார்ந்துக்கிட்டு இந்த மிருகி முத்திரையை இருபது நிமிடம், காலையில் இருபது நிமிடம், மத்தியானம் இருபது நிமிடம், சாயங்காலம் இருபது நிமிடம், இதில் ஒரு பேண்டேஜ் மாதிரி அந்த குழந்தைங்களுக்கு போட்டு அதுக்கு முதுகு நிமிர்ந்து இரு இருன்னு சொன்னால் இருக்காதுங்க. நீங்கள் யாரேனும் ஒருத்தர் அது பக்கத்தில் உட்காந்து அந்த குழந்தைங்களை இப்படி இடுப்பில் கை போட்டுட்டு அவங்கள நிமித்தி உட்கார வச்சு காலில் சமணம் போட்டு அது மாதிரி ஒரு பேண்டேடெல்லாம் போட்டு நிமித்தி உட்காத்தி வச்சுக்கிட்டு செஞ்சீங்கன்னா, நான் இது மாதிரி சிரத்தை எடுத்து செஞ்சவங்க அறுபது சதம் பேர். நான் பெரிய ஓஹோன்னு வந்துட்டாங்க அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஆனால் அவங்க பட்ட பாட்டுக்கு தன்னாலே பாத்ரூம் போகிறது, தன்னாலே லெட்டின் போகிறது, தன்னாலே குளிச்சுக்கிறது, தன்னாலே சாப்பிட்டுக்கிறது, இது எல்லாம் செய்யக்கூடிய அளவுக்கு அவங்க வந்திருக்கிறாங்க குழந்தைங்கள. நான் ஒரு நூறு குழந்தைங்களுக்குனாலும் நான் வந்து இதில் சிகிச்சை அளித்து அவங்க நல்லா ஆயிருக்காங்க. இப்போ இது பேர் மிருகி முத்திரை. இந்த ஒரு முத்திரை போதுமானா இது போராது. அப்புறம் அது என்ன அடுத்த முத்திரை ஜோதிர் முத்திரை அப்படின்னு சொல்லி நான் படித்த காலத்தில் முத்திரை வகுப்பு நான் படித்த காலத்தில் இதுக்கு ஜோதிர் முத்திரை அப்படின்னு தான் நான் படிச்சிருக்கேன். இப்போ இந்த முத்திரைக்கு பேர் யோனி முத்திரை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்களுக்கு ரெண்டையும் சொல்லிட்டேன். ஜோதிர் முத்திரை அப்படின்னு நான் படித்தேன், யோனி முத்திரைன்னு இப்போ சொல்கிறாங்க. இந்த அஞ்சு விரல் இருக்கு பாருங்க, இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த கட்டை விரலை கொண்டு உங்கள் காது ரெண்டையும் அடைச்சிக்கிறீங்க, இந்த விரலை கொண்டு கண்ணை அடைச்சிக்கிறீங்க. அதாவது நவ துவாரங்களில் உண்டான இதில் ஏழு துவாரங்கள் அடைக்கப்படுகின்றது. இப்போ பாருங்க, காது ரெண்டு துவாரம், கண்ணு ரெண்டு துவாரம், மூக்கு ரெண்டு துவாரம். கண்ணில் இந்த ரெண்டு விரல் ரெண்டு விரல் வச்சு கண்ணை அடைக்கணும். கண்ணில் இதை வச்சு அடைச்சிக்கிறீங்க. மூக்கில் இந்த ரெண்டு சுண்டு விரலை கொண்டு மூக்கை நல்லா பொத்திக்கிறீங்க. வாயில் இல்லை மூக்கில் மோதிர விரலை கொண்டு நல்லா பொத்திக்கிறீங்க. வாயில் வந்து சுண்டு விரலை கொண்டு பொத்திக்கிறீங்க. ஆக ஏழு துவாரங்களும் நீங்கள் அடைக்கிறீங்க. மீதி ரெண்டு துவாரம் மலவாசல் ஜலவாசல், அது அந்த குழந்தைங்களுக்கு அடைக்க தெரியாது. ஆனால் நீங்கள் அடைச்சி அந்த குழந்தைங்களை அப்படியே தடை விடணும். இப்போ இதை வச்சுட்டு இதை எத்தனை தடவை செய்யணும்? மூன்று முறை. உங்களால் மூச்சுக்கள் எல்லாத்தையும் அடக்கிட்டு நீங்கள் எத்தனை முறை செய்யணும்? மூன்று முறை செய்யணும். இந்த முத்திரையை செய்யும்போது மூன்று முறை அந்த முத்திரையை செய்யணும். ஒரு முறை மூச்சை அடக்கி உங்களால் எவ்வளோ இருக்க முடியுமோ, மூச்சு திணறாமல் அடக்கி எவ்வளோ வச்சுக்க முடியுமோ அவ்வளோ அடக்கி வச்சுக்கிறீங்க. இப்போ நீங்கள் பொத்துறீங்கனாலே எல்லா துவாரங்களும் அடைபடும். அப்படி அப்புறம் வந்து நல்ல மெதுவாக அந்த துவாரங்களை விட்டு கையை வெளியே வரணும். வாயை விட்டு முதல்ல அப்படியே கொண்டுட்டு வரணும். அப்புறம் மூக்கை விட்டு மெதுவாக அப்படி கொண்டு வரணும். அப்புறம் கண்ணை விட்டு மெதுவாக கொண்டு வரணும். அப்புறம் கையை எடுத்துக்கிட்டு அப்புறம் நல்லா உள்ளங்கையை அரைக்கி தேய்ங்க. அரைக்கி தேய்ச்சிட்டு எகைன் நீங்கள் ஒரு முறை, இது மாதிரி மூணு முறை அப்படி செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன். காலை இரவு இரண்டு வேளையும் தான் இதை செய்யணும். தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது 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 சதவீதம் எம்டி ஸ்டமக்கில் தான் செய்யணும். இப்போ சாயங்காலம் நம்ம காஃபி நாலு மணிக்கு நீங்கள் குடிக்கிற பழக்கமுடையவர்களாக இருந்தால் ஆறு மணிக்கெல்லாம் இதை நீங்கள் செஞ்சிடணும். அப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த முத்திரை மூலமாக யோகா அனுபவத்தின் உச்சகட்ட நிலையை நீங்கள் அடையலாம். யோகா அனுபவத்தின் உச்சகட்ட நிலையான சகசிரதள தாமரை விரியக்கூடிய அனுபவத்தை நீங்கள் பெறலாம். இதுக்கு பேர் ஜோதிர் முத்திரை அப்படின்னு பேர். அப்போ அதையும் பெறலாம். இந்த மாதிரி ஆட்டிசம் பேபிகளை நீங்கள் வெளிக்கொண்டு வருவதற்கும் இந்த முத்திரை மிகுந்த உங்களுக்கு ஆறுதலையும் தேர்தலையும் செய்யும். அந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் இது மாதிரி அது கட்டை விரலை கொண்டு அதை காதை அடைச்சிக்கிற மாதிரி நீங்கள் ஒரு ரெண்டு பேர் பெற்றோர்கள் ரெண்டு பேரும் முயற்சி பண்ண வேண்டியதான். அப்புறம் கண்ணில் அந்த குழந்தை கையை கொண்டு கண்ணை வச்சுக்கிட்டு அப்புறம் இந்த ரெண்டு விரலுக்கு ஒரு பேண்டேஜ் போட்டுருங்க. அப்புறம் இந்த ரெண்டு விரலை கொண்டு மூக்கை நீங்கள் நீங்கள் கொஞ்ச நேரம் பொத்திட்டுருங்க. அப்புறம் வாயை பொத்திட்டுருங்க. அது மாதிரி செஞ்சீங்கன்னா குழந்தைங்க நீங்கள் செஞ்சுட்டு அந்த குழந்தைங்களை தடை விடணும். ஒரு விஷயம் காலை மாலை ரெண்டு வேளையும் இருபது இருபது நிமிடம் நீங்கள் செய்துட்டு அந்த குழந்தைங்களை தடை விடணும். அப்புறம் அந்த குழந்தைங்களையும் இது மாதிரி செய்ய வைக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக. நான் எனக்கு வந்து அந்த நான் ஒரு பேஷண்ட் கேட்டேன். அந்த பேஷண்ட்டுக்கு இப்படி கடிச்சு கொதறி உடம்பு முழுசு ரத்தம் குழந்தைங்களா, உடம்பு முழுசு அப்படியே கிடப்பான். எந்த பெரிய கோடீஸ்வர வீட்டுக்குள்ள. அப்புறம் வந்து திருவருள் கூட்டி வைக்க இந்த சே இதுக்கு பிறகு தானே கடிக்கிறது நின்றுச்சு. ஆனால் அதுக்கு என்னமோ பேண்டேஜ் எல்லாமே வாங்கி அவங்க போட்டாங்க. மிகுந்த முயற்சி எடுத்துக்கிட்டாங்க. பெற்றோரும் சரி வேலையாட்களும் சரி மிகுந்த முயற்சி எடுத்து இப்போ இந்த கடிக்கிறதை நிறுத்தினா, அப்புறம் எப்போதும் படுத்திருப்பான், அதை நிறுத்தினான். அப்புறம் வந்து சாப்பாடு வேணும்னு கேட்க ஆரம்பித்தான். அவங்க ஒவ்வொரு மாதமும் அவங்க என்கிட்ட தூக்கிட்டு வருவாங்க. அதை பார்க்கும்போது உண்மையிலேயே நான் ரத்த கண்ணீர் தான் வடிக்கலை, ஆனாலும் பொறுமையாக நான் அவங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்தேன். அப்புறம் திரும்ப வந்து இந்த பையன் என்ன ஆனா ஏதானான்னு தெரியல, என்கிட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷம் இது மாதிரி மாதம் ஒரு முறை எடுத்துகிட்டு வந்து அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. எவ்வளவோ மேஜர் ப்ராப்ளம்லாம் வந்துச்சு. அப்புறம் லெட்ரின் வருது, பாத்ரூம் வருதுன்னு சொல்ல ஆரம்பித்தான். இது எல்லாமே நடந்துச்சு. இரண்டு மூன்று ஆண்டு கால வைத்தியம் அதுக்கு தொடர்ந்தது. அதுக்கு பிறகு இது எல்லாம் நடந்தது. அதுக்கு பிறகு எனக்கு என்னுடைய தொடர்பு அவங்களுக்கு கிடைக்கலையா, அவங்க தொடர்பு எனக்கு கிடைக்கலையா அப்படின்னு தெரியல. அதனால் ஆட்டிசம் பேபிக்கு என்னம்மா பண்ணணும்னு கேட்குறீங்க. இது வந்து பெற்றோரும் செய்யணும், குழந்தைங்களும் செய்யணும். இது ஆட்டிசம் பேபிக்கான ஒரு பதிவு குழந்தைங்களா. இது நீங்கள் வந்து செய்யக்கூடியது சின்ன சின்ன ஒரு பரிகாரங்கள். பூனைக்கு பால் கொடுக்குறதுன்னு ஒன்று சொன்னேன்னா, ரெண்டாவது எங்கேயாவது புற்று இருந்துச்சுன்னா கொஞ்சம் அரிசியும் கொஞ்சம் வெல்லமும் சேர்ந்து மிக்சியில் ஓட்டிக்கோங்க, கொஞ்சம் அரைக்குறையா. எங்கேயாவது எறும்பு புற்று இருக்கிற இடத்துல கொண்டு போய் கொஞ்சம் கொஞ்சம் அதை வச்சுட்டு வந்துருங்க. அது வந்து ஆயிரக்கணக்கான பேருக்கு லட்சக்கணக்கான பேருக்கு அன்னம்பாலிப்பு செஞ்ச ஒரு பவித்திரமான நிலை கிடைக்கும். அதன் மூலமாக இந்த குழந்தைங்க இதிலிருந்து விடுதலை ஆகிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் உண்டு. அதனால் இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பரிகாரங்களை செஞ்சுட்டு நீங்கள் மன நிறைவோடு இருக்கிறாங்க குழந்தைங்களா. இது ஆட்டிசம் பேபிக்கான ஒரு பயிற்சி. ஃபிட்ஸு எப்பிலெப்சி அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கான பயிற்சியும் இதுதான். அப்புறம் ஸ்ட்ராகரிங் கெயிட் அப்படிம்பாங்க. நடந்துக்கிட்டு இருக்கும்போதே இப்படியே தள்ளாடுது குழந்தைங்க, அப்படியே போகிட்டு போது அப்படியே தள்ளாடி போகிறது. இது எல்லாத்துக்குமே இந்த முத்திரைகள், இந்த ரெண்டு முத்திரைகளும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சு வந்தீங்க, அந்த குழந்தைங்களும் செய்ய பண்ணுனீங்க அப்படின்னு சொன்னால் இதிலெல்லாம் இருந்து அவங்க விடுதலை ஆகிக்கலாம்.